எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் விநாயகருக்கும் ஒரு ராஜயோகிக்கும் உள்ள ஒற்றுமை. நேற்று இதை பத்தி நான் ஒரு ஞான சிந்தனை பண்ணேன். விநாயகருக்கும் ஒரு ராஜயோகிக்கும் உள்ள ஒற்றுமை என்ன இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். அப்படி வந்த சிந்தனை தான் இந்த வீடியோட கண்டென்ட். பாருங்களேன், நம்ம விநாயகரோட கதையை பார்த்துருப்போம். பார்வதி தேவி தான் அவரை படைக்கிறாங்க. அவரை காவலுக்கு வச்சு இவங்க குளிக்க போறாங்க. அப்பதான் சிவன் வராரு. சிவனுக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை இருக்கிறதே தெரியல. அந்த குழந்தை வந்து அப்பாவே வீட்டுக்குள்ள விடலை. அப்பாவுக்கும் பையனுக்கு வர ஆர்கியூமெண்ட்ல கோவத்தில் அவர் என்ன பண்றாரு, அந்த குழந்தையோட கழுத்தை வெட்டிடுறாரு. அதுக்கப்புறம் பார்வதி தேவி வந்து ஐயோ இது நம்ம குழந்தை தான், நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு ரொம்ப அழுது புலம்பும் போது சிவன் வந்து திருப்பியும் ஒரு உயிர் கொடுக்குறாரு. ஆனால் இந்த வாட்டி என்ன பண்றாருன்னா, காட்டுலேருந்து ஒரு யானையோட தலையை கொண்டு வந்து ஃபிட் பண்ணி அப்படி அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து யானை தலை இருக்கிற மாதிரி அந்த கதை சொல்லுது. இதோடைய அர்த்தம் ஒரு ராஜயோகியோட பொருந்தும். எப்படி பொருந்தும்? இங்க இப்போ என்னோட எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். நான் வந்து 38 வயசு வரைக்கும் கலியுக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன். 38 வயசுல தான் எனக்கு இந்த ராஜயோகம் அறிமுகமாகுது. 7 days course எடுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ராஜயோகி ஆகிறேன். அதாவது ஒரு கலியுக வாழ்க்கையிலேருந்து ஒரு சங்கமிக வாழ்க்கை, ஒரே பிறவி ரெண்டு வாழ்க்கை. ஓகேவா? 38 வயசு வரைக்கும் லௌகீக வாழ்க்கை, 38 வயசுக்கு மேலே அலௌகிக வாழ்க்கை. ஓகே, அவருக்கும் அப்படிதான். விநாயகருக்கு வந்து ஒரே உடல், ரியலாகவே உங்களை மாதிரி என்ன மாதிரி சாதாரண தலையோடு தான் பிறக்கிறாரு, இருக்காரு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்லேருந்து கழுத்தில் என்ன சொல்லுது யானை தலையோட, அதுக்கப்புறம் ஒரு ஆனால் ஒரே லைஃப் இல்லை. அவருக்கு எப்படி அப்படி ஒரு ஸ்டோரி இருக்கும், நமக்கு ஒரே ஸ்டோரி என்னன்னா ஒரே உடல் தான், ஆனால் ரெண்டு டிஃப்ரெண்ட் யுகங்களை நடிக்கிறோம். ஒன்று கலியுகத்தினுடைய ஒரு பார்ட் நடிக்கிறோம், சங்கமிகத்தோட பார்ட் நடிக்கிறோம். இந்த ஒரு ஒற்றுமை நான் ரெண்டு பேருக்கும் பார்த்தேன். ஓகேவா? பொதுவாக இந்த யானை வச்சிருக்கிறது அப்படிலாம் சொல்லணும். பிள்ளையார் நம்ம என்ன சொல்றோம், விக்ன விநாசகன்னு சொல்கிறோம், ஞானம் உடையவர்னு சொல்கிறோம் இல்லை? அதே மாதிரி இப்போ நமக்கு இந்த ஞானம் கிடைச்ச உடனே நமக்கும் அந்த மூன்றாம் கண் கிடைச்சிச்சு, ஞான கண் கிடைச்சிச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த உடல்ல, பிள்ளையாரோட உடல்ல மாற்றப்படுறது தலை தான். பாக்கி உடல்ல இருக்க எல்லா உறுப்புகளும் ஒரே மாதிரி தான் இருக்கு. நமக்கும் இதே தலை தான். நமக்கு மாற்றப்படுறதுன்னா ஒரு சிந்தனையில தான். என்ன சிந்தனையில, இந்த தலை இல்லை முக்கியம், புருவத்தின் மத்தியில் இருக்கக்கூடிய உயிர் தான் முக்கியம். இது வரைக்கும் அந்த உயிர் அங்கதான் இருந்தது, ஆனால் அந்த புரிதல் இல்லாமல் இருந்தோம். இங்க கழுத்து சீவப்படுறது அப்படின்றதுக்கு ஆன்மீக அர்த்தம் என்னன்னா, நமக்கு ஒரு அறியாமையை நீக்கப்படுறோம், புதிய இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்படுகிறது. அதாவது புருவத்தின் மத்தியில் இருக்கிறது தான் ஆத்மா, உயிர், அதுதான் இந்த உடலை இயக்குது. இந்த புரிதல்.
ஓகேவா? அவர் வந்து நம்ம ஞானத்துக்கு கடவுள், முதல் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். யார? பிள்ளையார். இப்போ நமக்கும் ஞானம் கிடச்சிச்சு. ஓகேவா? விக்ன விநாசகன் சொல்றதுனால தடைகளை தகர்ப்பவர் அப்படின்னு பிள்ளையாருக்கு ஒரு பேர் இருக்கு. நமக்கு எப்படி அது விக்ன விநாசகன் ஆக முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த நாடகத்தோட நேற்று இன்று நாளை தெரிஞ்சிச்சு. ஓகே, நேற்று இன்று நாளை தெரிஞ்சிச்சுன்னா என்ன அர்த்தம்? இது வந்து ஒரு 5000 வருஷ கதை, 4 யுகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம். சுகம் பாதி துக்கம் பாதின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ கலியுகத்தோட கடைசியில் இருக்கும், கிளைமேக்ஸில் இருக்கும். ஸோ இது முடிஞ்சு திரும்பி சத்தியுகம் வரப்போகுது. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன நமக்கு வந்து ஒரு டென்ஷன், பயம் எல்லாம் போயிடுது. யாரெல்லாம் இறைவன் நினைவில் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்குது. அட்லீஸ்ட் அந்த ப்ரொடெக்ஷன் கிடைக்குது. மாயக்கிட்ட இருந்து ப்ரொடெக்ஷன் கிடைக்குது. மாயன்றது ஒன்றும் இல்லை, மனசில் தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் அவ்வளோதான். அது வராமல் பார்த்துக்கிறது இறைவன் நினைவில் இருந்தால் போதுமானது. இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் வரும்போது நம்ம வந்து ரெண்டு பேரோட கம்பேரிசன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஞான மரணம் பண்ண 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 உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ்லாம் கிடைக்கும். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் கம்பேர் பண்ணுங்களேன், பிள்ளையாருக்கும் ஒரு ராஜயோகிக்கும் உள்ள கம்பேரிஷன் பண்ணி பாருங்களேன். பாக்கி கம்பேரிஷன் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஞான பழத்தை நாரதர் கொண்டு வந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் மட்டும் அப்பா சிவனையும் பார்வதியும் ஒரு ரவுண்ட் அடிச்சு 3 ரவுண்ட் அடிச்சுட்டு அதை வாங்கினார். முருகர் வந்து மயில் எடுத்துன்னு ஊர் சுத்த உலகம் சுத்த போயிட்டாரு அப்படின்லாம் பார்த்துருப்போம். அதோடைய அர்த்தம் என்னென்னா, உலகத்தில் இருக்க இந்த மக்கள் வந்து இன்றைக்கும் பக்தின்ற பேரில் கோயில் கோயிலாக போயிட்டு இருக்காங்க. காஷி ராமேஸ்வரம்னு போகிறாங்க, இந்த பக்கம் முஸ்லீம்கள் வந்து மெக்கா மெடினான்னு போகிறாங்க, இவங்க வந்து கிறிஸ்தவர்கள் வந்து ஜெருசலேம்னு போகிறாங்க, வேட்டிக்கன்னு போகிறாங்க. இப்படி ஊர் சுற்றினே இருக்காங்க இறைவன் அடையிறதுக்காக. நம்ம எங்கேயுமே போவோம், உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்துட்டு இருக்கோம். அதாவது மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்து ஆசையை எடுத்துக்கிறோம். அதாவது சத்தியகுத்திர இதாவது நம்ம போகிறோம். ஸோ இப்படி ஒரு கம்பேரிசன் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிட்டோம். இந்த கம்பேரிசன் இது வரைக்கும் சொல்லலை, அதை நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். ஓகே, நீங்கள் என்ன கம்பேர் பண்ணி பார்த்தீங்க விநாயகருக்கும் ஒரு ராஜயோகிக்கும் அப்படின்றத சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வேற ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, பிள்ளையார் வந்து அவர் வந்து கை குழந்தைலாம் கிடையாது. அவர் வந்து ஒரு 10-12 வயசு கை குழந்தை தான் காட்டுவாங்க. அப்போ தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது, அந்த தலை சீவுற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அப்படின்னா அவர் கை குழந்தை கிடையாது, ஒரு 10-12 வயசு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மளும் அப்படிதான். நம்ம வந்து இந்த கலியுகத்தில் ஒரு குறிப்பிட்ட வயசுல தான் அந்த நாலேஜுக்குள்ளே வரும். கை குழந்தையா இருந்தபோதே வந்துட்டோன்றது ரொம்ப அபூர்வம். அதாவது சில குடும்பத்தில் அப்பா அம்மா ராஜயோகியா இருந்து அந்த குழந்தை அந்த குடும்பத்தில் பிறந்து அவங்க சென்டருக்கெல்லாம் கூட்டின்னு போய் அப்படி வர்ற எண்ணிக்கை வந்து ரொம்ப விரல விட்டு என்ற அளவுக்கு தான் இருக்கும். பாக்கி எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையாக வரும்போது பாருங்க, 38 வயசுல தான் எனக்கு நாலேஜ் கிடைக்குது. அப்போ விவரம் தெரிஞ்ச ஒரு வயசுல தான் நமக்கு இந்த ராஜயோக நாலேஜ் கிடைக்குது. அதுக்கப்புறம் நம்ம ராஜயோகியாக வரோம். ஸோ இதுவும் ஒரு கம்பேரிசன், ஒரு விநாயகருக்கும் ஒரு ராஜயோகிக்கும். ஓகேவா? இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் கமெண்ட் செக்ஷனில், கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன பாயிண்ட்ஸ் வந்தது, உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, ஒரு தகவல், இது வீடியோ பார்க்குற உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். இப்போது எங்கள் அம்மா காலமானதுக்கப்புறம் எங்கள் அப்பா அவர் அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் இருந்தார். அப்போது அவருக்கு என்ன பண்ணோன்னா, நான் எனக்கு டிஃபன் பண்ணுறேன் இல்லையா, அதையே அப்பாவுக்கும் கொடுப்பேன். சாயந்தரம் நான் என்ன சாப்பிட்றேனோ அதெல்லாம் அப்பாவுக்கும் கொடுப்பேன். நான் என்ன பண்ணுவேன்னா, நான் தான் அப்பாவுக்கும் எனக்கும் சேர்த்து சமைப்பேன். எஸ்பெஷலி சப்பாத்தி தான் எங்களுக்கு எப்போவுமே, காலம்பரை சப்பாத்தி, சாயந்தரம் சப்பாத்தி. அப்போ என்ன பண்ணுவேன், காலம்பரையே நான் என்ன பண்ணுவேன்னா சப்பாத்தி பண்ணிவிடுவேன், மாலைக்கும் சேர்த்து சாயந்தரத்துக்கும் சேர்த்து. அப்போ எங்கள் அப்பா ஈவினிங் ஆனால் கம்ப்ளைண்ட் பண்ணுவார். என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவார்னா, என்ன காலம்பரை பண்ண சப்பாத்தி எனக்கு ஈவினிங் தர, ஒன்று ஃப்ரெஷ்ஷாக சப்பாத்தி பண்ணு, இல்லை வேறு ஏதாவது டிஃபன் ஐட்டம் பண்ணு அப்படின்னு. நான் எங்கள் அப்பாட்ட சொல்கிற விளக்கம் என்னென்னா, இதை தான் நானும் சாப்பிட்றேன், எனக்குன்னு நான் வேறு ஒன்றும் சமைச்சிக்கிறதுலாம் கிடையாது, எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்குது, காலங்காத்தாலே எல்லாம் பண்ணிட்டா அந்த நாள் ஃபுல்லாக வேறு எந்த வேலையும் இருக்காது, எனக்கும் வேறு வேலையெல்லாம் இருக்குது இல்லையா, எனக்கு இது அப்படி பண்ண முடியாது, இப்போ என்னால் சாப்பிட முடியுது உன்னால் சாப்பிட முடியலையா, நான் எங்கள் அப்பாவை கேட்டிருக்கேன். அப்போ எங்கள் அப்பா கேட்குறாரேன்றதுக்காக திருப்பியும் அந்த இதை சுட வச்சு கொடுக்க ட்ரை பண்ணுவேன், இல்லை ஆவியில் வச்சு கொடுக்க ட்ரை பண்ணுவேன், இதே அதே சப்பாத்தியை. ஆனால் வேண்டாம் விருப்பம் தான் அவர் சாப்பிட்டாரு. இப்போ எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கு 52 வயசு தான் ஆகுது. இப்போ வந்து காலம்பரை பண்ண சப்பாத்தி சாயந்தரம் என்னால் சாப்பிட முடியல, என்ன முடியல. அது வந்து ஒரு மாதிரி வரட்டி மாதிரி இருக்குது, ரொம்ப என்ன ட்ரையாக இருக்குது, சாப்பிட ஒரு மோட்டிவேஷனே இல்லை. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, காலையில் மட்டும் சப்பாத்தி பண்ணிக்கிறேன், சாயந்தரம் ஆனால் திரும்பவும் ஒன்றுன்னா சப்பாத்தி பண்ணிக்கிறேன், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கிறேன். எனக்கு இப்போ தான் புரியுது அப்பா வந்து சாப்பிட முடியலன்னு சொன்னதோட அர்த்தம் எனக்கு இப்போ தான் புரியுது. அன்னைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. காலம்பரை மத்தியானம் சாயந்தரம் 3 வேளைக்கும் சப்பாத்தி, 30 நாளும் சப்பாத்தி நான் சாப்பிட முடியும். அது காலம்பரை பண்ணணும் சாயந்தரம் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ என்னாலேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் ஃபுட்டு வந்து சாப்பிட முடியல. அப்போ எங்கள் அப்பா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கான அர்த்தம் எனக்கு இப்போ தான் புரியுது. ஐயோ, அவருக்காகவாவது நம்ம வந்து சாயந்தரம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு எனக்கு இப்போ தோணுது, எப்போ அவர் சரீரம் விட்டதுக்கப்புறம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க அவங்க அனுபவங்களாக சொல்கிற சில விஷயங்கள், அவங்க மனசு ஓடுற எண்ணங்கள் அந்த வயசுல தான் நமக்கு அது புரிய வருது. கிட்டத்தட்ட அந்த வயசு பக்கத்தில் போகும்போது தான். எனக்கு ஒன்றும் 70 ஏன்னா ஆகலை, ஆனால் இப்போவே எனக்கு தோணுது காலம்பரை பண்ண ஃபுட்டு வந்து சாயந்தரம் சாப்பிட முடியல அப்படின்னு தோணுது. அப்போ அதை தான் அவர் வந்து ஆதங்கமாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த டைமில் நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு இருந்ததுனால அவருடைய மனநிலையை ரீட் பண்ண முடியாமல் போச்சு. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள், உங்களுக்கு அப்பா அம்மா இருந்து வயசானவங்களா இருந்து அவங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்தந்த டைமில் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அர்த்தம் அவங்க வந்து டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு காலம்பரை சாப்பிட்ட அந்த உணவு வந்து வரட்டி மாதிரி இருக்குது ஈவினிங்கு, அது அவங்க உடல் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு அர்த்தம். அவங்க நாக்கு சுவைக்காக இது கேட்குறாங்கன்னு இல்லை, சாப்பிட்றத உருப்படியாக சாப்பிடுவோமேன்னு கேட்குறாங்க. ஆனால் இதை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லாமல் இருந்திருக்கு, எனக்கு இருந்திருக்கு. ஆனால் இப்போ ஃபீல் பண்ணுறேன், ஐயோ அவர் கேட்குற மாதிரியே பண்ணி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு இன்னைக்கு ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா என்னால் சாப்பிட முடியல.
அதனால பெரியவங்க சொல்றது வந்து உங்களுக்கு அது வேற ஆங்கிள் அது மாதிரி தெரியலாம். ஆனால் அந்த வயசு வரும்போது நமக்கு தெரியும். அதனால பெரியவங்க சொல்றத நமக்கு அந்த வயசு ரொம்ப புரியும்னு அப்படி எடுத்துக்கிட்டு இப்போவே அவங்க கேட்குற மாதிரி பண்ணி கொடுத்தா அவங்க இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வச்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு அர்த்தம் வரும். நமக்கு ஒரு மனநிறைவு இருக்கும். எனக்கு இப்போ ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் இருக்கு, அப்பாவுக்கு நம்ம ஒழுங்காக பண்ணாமல் கொடுத்துட்டோமோ, அதாவது அவருக்கு கொடுக்காம நான் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிட்டேன்றது கிடையாது. எனக்கு அந்த கில்ட்டி கான்ஷியஸ்லாம் கிடையாது. அவர் கேட்டதை நம்ம பண்ணாமல் போயிட்டோமே அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு இப்போ இருக்கு. உங்களுக்கு வராமல் இருக்கணும்னா பெரியவங்க சொல்கிறத அவங்க டேஸ்ட்டுக்காக செய்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.